சித்திரை திருநாளில் கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் தன ஆகர்ஷண மகாலட்சுமி குபேரர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபாடு. கோவை மேட்டுப்பாளையம் சாலை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் பெட்ரோல் பங்க் அருகே அமைந்துள்ள ஆஸ்ட்ரோ மேஜிக் நிலையத்தில் சித்திரை திருநாளை முன்னிட்டு தன ஆகர்ஷண மகாலட்சுமி குபேரர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து தென்னிந்தியாவிலேயே நம்பர் 1 பிரபலமான ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான ஆஸ்ட்ரோ மேஜிக் நிலையத்தின் நிறுவனர் டாக்டர் கனிமொழி சந்தோஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாளில் தன ஆகர்ஷண மகாலட்சுமி குபேரர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இடமானது பஞ்சபூதங்களின் நேர்மறை சக்திகளை கொண்ட இயற்கை சக்திமிக்க இடமாக அமைய பெற்றுள்ளது. இவ்விடத்தில் தன ஆகர்ஷண மகாலட்சுமி குபேரர் சிலைகள் பிரதிஷ்டை செய்த பின்னர் இங்கு வரும் பக்தர்களுக்கு பஞ்சபூத சக்தி உடலில் சமநிலையை கிடைக்கப்பெற்று நேர்மறை ஆற்றல் கிடைப்பதால் குடும்ப அமைதி, செல்வ வளம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம் கிட்டும். பக்தர்களுக்கு 1,00,008 முறை அர்ச்சனை செய்யப்பட்டு 108 நாள் பூஜையில் வைத்த தன ஆகர்ஷண மகாலட்சுமி குபேரர் நாணயம் ரூபாய் 300 செலுத்தி நாணயங்களை நேரிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஜோதிட மற்றும் வாஸ்து சேவைகளுக்காக லின்கான் விருதும் வழங்கப்பட்டது. மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது என்றார்.
ஆஸ்ட்ரோமேஜிக் நேயர்களுக்கு நான் உங்கள் கனிமொழி சந்தோஷ். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், சித்திரக்கனி தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவோம். ஸோ நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து நம்ம இன்னைக்கு தான் நியூ இயராகவே ஸ்டார்ட் பண்ணி கொண்டாடுறோம். இன்னைக்கு ஆஸ்ட்ரோமேஜிக்கில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு ஒரு மகாலட்சுமியும் கூட வந்து அவர் அந்த செல்வத்தை வந்து பாதுகாப்புற நம்ம குபேரர் அப்படிங்கிற அந்த ரெண்டு ஸ்டாச்சு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபீஸில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் என்ன மெயின் இதில் வந்து ஒரு எல்லாத்துக்கும் வந்துட்டு இது எல்லா ஆஃபீஸ்லையும் இருக்கிறது தானே, ஒரு சிலை பிரதிஷ்டை அப்படிங்கிறது வந்து என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம திருப்பதி அலமேலு மங்காபுரம் நம்மளோட தாயார் எல்லாத்துக்கும் தெரியும், திருப்பதினாலே பணம் தான் உங்களுக்கு செல்வம் வளம் அப்படிங்கிறது. ஸோ அங்கே இருந்து நம்ம 1,00,008 டைம் அந்த நாணயங்கள் வச்சு நம்ம பத்மாவதி தாயாருக்கு வந்து பூஜை பண்ண அந்த காயின்ஸ் வந்து ஆஸ்ட்ரோ மேஜிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இங்கே அதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே இருந்து நம்மளோட கிளைண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இங்கே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு நாளில் வந்து 24 மணி நேரத்தில் இந்த 1,00,008 காயின்ஸும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது சாத்தியமான கட்டாயமாக முடியாது. ஸோ நம்ம என்னென்னா, யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து கிளைண்ட்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு, இல்லை நான் வந்து எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் வந்து உடல்நிலை தொந்தரவாக இருக்குது, செல்வம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வரலாம். நீங்கள் வந்து அந்த குபேர நாணயத்தை வாங்கிட்டு போய் வச்சு நீங்கள் பிரதிஷ்டை உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ஆஸ்ட்ராலஜியில் வந்து நிறைய அவார்ட்ஸ் நிறைய பக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் வந்து இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து ஹியூமனோட எனர்ஜிஸை பற்றி படிக்கிறதுக்குமே ஒரு எக்ஸலன்ஸ் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதை நான் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வாங்கினதுக்கு வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அந்த ஒரு தருணம். ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா பேர் நிறையா விஷயத்துக்கு இப்போ ஓட்டப்பந்தயமாகட்டும், குழந்தைகள் நிறைய வந்து ஒரே ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு ஒரு 100 குறள்கள் சொல்லி அதுக்கான ஒரு விலைக்குறையெல்லாம் சொல்லி நிறைய பேர் நிறைய ரெக்கார்ட் அந்த ரெக்கார்டிக்கல் ஈவெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு ஜோதிட ரீதியாக இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அது இந்த கோயம்புத்தூரில் நம்ம தான் இதை வந்து வாங்கியிருக்கோம், அது அஸ்ட்ராலஜி பேசிஸில் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.